அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை மிக அற்புதமான ஆடிப்பூரம். இந்த முக்கியமான விசேஷமான நாட்களில் நம்முடைய வீடுகளில் பெண்கள் ஏற்றக்கூடிய தீப வழிபாடுகளும் நம்ம கட்டாயம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம், நம்ம நினச்ச காரியம் நினைத்த மாதிரி நடக்கிறதுக்கான மிக அற்புதமான அம்பிகையோட ஒரு ஸ்லோகம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தோட மிக முக்கியமான விசேஷம்தான் ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் நம்ம கோவிலில் போய் செய்கிற வழிபாடுகளாக இருக்கட்டும், வீட்டில் போய் செய்கிற வழிபாடுகள் எல்லாமே நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய வீடுகளில் நம்ம அந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்முடைய மனசில் என்ன காரியங்கள் வேணுமோ, என்ன நமக்கு நடக்கணும்னு இருக்கோ அதற்காக நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு நம்ம நிறைய பூஜைகள் பண்ணுவோம். அப்படி நம்ம வீட்டில் ஏற்றப்போகின்ற ஒரு தீபம், அது மட்டும் இல்லாமல் அதோடு கூட ஆடிப்பூரத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம வந்து மகா பெரியவாவே சொன்னதாக ஒரு ஐதீகம் இருக்குது. மகா பெரியவா இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களுக்கு குறைந்த முறை ஒரு பதினோரு முறை சொல்லலாம், பதினாறு முறை சொல்லலாம், இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை, உங்களால் எந்த எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ அந்த எண்ணிக்கையில் உங்கள் பூஜை அறையில் வச்சு சொல்லலாம். அப்படி எங்களுக்கெல்லாம் இப்படி பதினோரு முறையெல்லாம் சொல்ல முடியாதுங்கிறவங்கம்மா நீங்கள் வந்து குறைந்தது ஒரு மூன்று முறையாச்சும் சொல்லுங்கள். ஏன்னா இது மாதிரியான விசேஷமான நாட்களில் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்லோகத்தை சொன்னோன்னா நம்ம மனசில் ஒரு திருமண தடையாக இருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்குது, செல்வ செழிப்பு வேணும், அப்படி என்ன வரங்கள் நம்ம கேட்டாலுமே கண்டிப்பாக நாளைக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு தீபமும் நம்ம அதுக்கான மந்திரங்கள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் நம்முடைய வீடுகளில் உங்களால் முடிஞ்சால் கல்கண்டு தீபம் ஏற்றலாம். கல்கண்டு தீபம்ங்கிறது மகாலட்சுமியோட ஒரு சிறப்பான ஒரு அம்சம். ஏன்னா அந்த டைமண்ட் கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா சின்னதாக, அதை ஃபுல்லாக பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம். இல்லாட்டி எங்களுக்கு கல்கண்டு இல்லைம்மா அப்படிங்கிறவங்க ஒரு நெய் தீபம். நம்முடைய வீடுகளில் நெய் கண்டிப்பாக இருக்கும் பூஜைக்கு. விசேஷமான நாட்களில் நம்ம நெய் தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் நெய் தீபம் கொஞ்சோண்டாச்சும் நீங்கள் நாளைக்கு மட்டும் நீங்கள் வாங்கிட்டு ஒரு அகல் தீபம் மட்டுமாச்சும் ஏற்றி பாருங்களேன், உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். அந்த நெய் தீபத்தில் ஒரு ரெண்டு மூணு கல் ஒரு க டைமண்ட் கல்கண்டை போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரங்கள் மட்டும் சொல்லி பாருங்கள். அப்படிப்பட்ட மிக அற்புதமான அந்த மகாலட்சுமி மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமக. இந்த மந்திரத்தை தீபம் ஏற்றிட்டு நீங்கள் ஒரு வடக்கு முகமோ கிழக்கு முகமோ உட்காந்துட்டு பதினோரு முறை, பதினாறு முறை, இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி உங்களுடைய கோரிக்கைகள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கே நீங்கள் என்ன கேட்டு நீங்கள் இந்த ஒரு விளக்கு ஏற்றி சொ மந்திரம் சொல்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது வந்து மிக மிக அற்புதமான ஒரு மகாலட்சுமியோட மந்திரம். நாளைக்கு வந்து பூர நட்சத்திரம் எல்லாமே சுக்கிரனுடைய அம் அம்சம், நம்ம ஏற்றுகின்ற தீபம், இந்த சொல்லுகின்ற ஸ்லோகங்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயாருடையது. அதனால் நம்முடைய கேட்கும் வரங்கள் நிச்சயம் அன்னை தருவாங்க. அதனால் நாளை பூஜையில் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.